எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தேர்தல் பற்றி பார்க்க போகிறோம். தேர்தல் அப்படின்னா என்னென்னா தேர்ந்து எடுத்தல், அதோட ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் வந்து என்னது தேர்தல். It is a kind of process. ஓகேங்களா? இதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தேர்தல் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி பதினஞ்சில் சரத்து முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ஏ வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த பகுதி எல்லாமே வந்து என்னென்னா இந்தியாவில் யார் தேர்தல் நடத்துகிறா, தேர்தல் எப்படி நடக்குது, ஸோ யார் யாரெல்லாம் போட்டியிடலாம், இந்த மாதிரி விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது அது. இது ஃபுல்லாக பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோமான்னு கேட்டால் கிடையாது, ஒரு ஓவர்வியூ மட்டும்தான் பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் தேர்தல் எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டை வந்து முடியுடை வேந்தர்னு சொல்லக்கூடிய சேர சோழ பாண்டியர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் சோழர்களோட ஆட்சி முறையில், அதாவது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுலேருந்து பதினாறாம் நூற்றாண்டு காலகட்டங்கள்லேயே தேர்தல் நடைமுறை வந்து இருந்திருக்கு. இந்த தேர்தல் நடைமுறை அப்படிங்கிறது உள்ளாட்சி, அதாவது கிராமப்புறங்களில் வந்து ஆட்சி செய்யறதுக்கான ஒரு நடைமுறைக்காக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்தல் நடைமு நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் ஆமாம் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூரில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு, முதலாம் பராந்தக சோழன் தான் இந்த கல்வெட்டை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த கல்வெட்டில் வந்து என்னென்னா இந்த குடவோலை முறை வந்து பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தேர்தல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா நேரடி தேர்தல், மறைமுக தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக இருக்குது. நேரடி தேர்தல் அப்படின்னா என்னென்னா நமக்கு நம்ம யாரை எலெக்ட் பண்ணுறோமோ அதை மக்கள் நேரடியாகவே வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அதே மறைமுக தேர்தல் அப்படிங்கிறது இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து இந்தியாவில் பிரசிடெண்ட்டை எலெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம மக்கள் வந்து நேரடியாக அவங்களுக்காக ஓட் பண்ண போகிறது கிடையாது. அதாவது எனக்கு வந்து இவங்க தான் வந்து பிரசிடெண்ட்டாக ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஓட் பண்ண மாட்டோம். ஸோ வேறு எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இங்கே எம்எல்ஏவாவோ எம்பியாவோ சிலரை வந்து தேர்ந்தெடுப்போம். அவங்க நம்ம சார்பாக வந்து பிரசிடென்ட் எலெக்ஷனில் வந்து ஓட் பண்ணுவாங்க. ஸோ இதைத்தான் வந்து என்னென்னா மறைமுக தேர்தல்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நேரடி தேர்தல் இருக்குது, மறைமுக தேர்தலும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எது எதுக்கெல்லாம் நேரடி தேர்தல், எது எதுக்கெல்லாம் மறைமுக தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி தேர்தல் அப்படிங்கிறது மக்களவை எலெக்ஷன், அதாவது லோக்சபா எலெக்ஷனில் இருக்குது. அப்புறம் வந்து மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல், அதாவது ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்காக நடக்குது. தென் வந்து உள்ளாட்சி எலெக்ஷனுக்கு வந்து நடக்குது. உள்ளாட்சி எலெக்ஷனில் சில இது வந்து மறைமுக தேர்தலாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாநகராட்சிக்கு மேயர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா சில நேரங்களில் வந்து அது மறைமுக தேர்தலாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அந்த கவுன்சிலரு, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இவங்க எல்லாமே வந்து நேரடியாக தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறைமுகமாக வேறு யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், இவங்களுக்கான தேர்தல்லாம் வந்து என்னது மறைமுக தேர்தலாக வந்து இருக்குது. ஓகேங்களா?
ஸோ இந்தியாவில் அந்த வரலாற்றுக்கு அப்புறம் எப்போ ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வந்து நடக்குது. அதன் பின்பு சுதந்திரத்துக்கு அப்புறம் எப்போ நடக்குது அப்படின்னா இருபத்தஞ்சி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அப்போது ஆரம்பித்து இருபத்தொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டங்களில் தான் இந்தியாவில் முதல் முறையாக சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து தேர்தல் வந்து நடக்குது. ஓகேங்களா? நம்ம இப்போ சுதந்திரத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய தேர்தல் முறை எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் நிறையா பார்ட்டு, நிறையா நடைமுறைகள் எல்லாமே வந்து என்னென்னா பல்வேறு நாடுகள்லேருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த தேர்தல் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் என்ன நடைமுறையில் இருக்கோ அங்கிருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் மக்களாட்சிக்கு, அதாவது மக்களவைக்காக இருக்கட்டும் அல்லது வந்து சட்டமன்றத்திற்காக இருக்கட்டும் உள்ளாட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துக்குமே தேர்தல் அப்படிங்கிறது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு பதவி ஏற்றுக்கிறாங்களோ அதிலிருந்து ஐந்து ஆண்டுகள் வந்து கணக்கு வந்து வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ தேர்தல் வந்து என்னென்னா இந்த அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களவை, மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி இந்த மூணு விஷயங்களுக்கும் நடக்கும். இந்த தேர்தலை நடத்துறது இந்தியாவில் வந்து தேர்தல் நடத்துறதுக்கு வந்து யார் நடத்த போகிறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்திய தேர்தல் ஆணையமும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையம் தான். ஸோ ஒரு நிமிஷம் அந்த தேர்தல் ஆணையம் பற்றி பார்த்துருவோம். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த டைமில் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னது ஒரு இண்டிபெண்ட் பாடி, அதாவது சுதந்திரமான அமைப்புன்னு சொல்லுவாங்க. இது ஏன் சுதந்திரமான அமைப்புன்னு சொல்கிறாங்கன்னா இதோட ஒர்க்கில் அல்லது இதோட பணிகளில் வந்து யாருமே வந்து தலையிட முடியாது. அவங்களோட ஒர்க்கை அவங்களே வந்து செய்வாங்க, எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியது அவங்களே பண்ணுவாங்க, யாரும் தலையிட முடியாது. ஸோ அதனால தான் வந்து இதை சுதந்திரமான அமைப்புன்னு சொல்கிறாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புதுதில்லியில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்ன அப்படின்னா நிர்வாசன் சதன் அப்படிங்கிறது இதோட இன்னொரு பேர். ஸோ இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து இந்தியாவோட தலைமை தேர்தல் ஆணையர், அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெண்டு இந்திய தேர்தல் ஆணையர்கள் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களோட பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு வருஷம் அல்லது அறுபத்தஞ்சு வயசு முடிகிற வரைக்கும் வந்து அவங்க அந்த பதவியில் இருக்கலாம். ஸோ இவங்களை யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா இந்த மூணு பேர்த்தையும் தேர்வுக்குழுன்னு சொல்லி ஒரு கமிட்டி இருக்கும். ஓகேங்களா? அந்த கமிட்டி தான் வந்து இவங்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் இவங்களை வந்து யார் அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து பதவி பிரமாணம் வந்து பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்திய தேர்தல் ஆணையம் யாருக்கான தேர்தலை வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மக்களவைக்கு வந்து தேர்தல் நடத்துகிறாங்க, மாநில சட்டமன்றங்களுக்கு தேர்தல் நடத்துகிறாங்க. அதன் பின்பு குடியரசுத் தலைவருக்கும் துணை குடியரசுத் தலைவருக்கும் இவங்க வந்து தேர்தல்களை வந்து நடத்துகிறாங்க. இவங்களுக்கு இன்னும் ஏராளமான பணிகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அந்த பணிகளில் மிக முக்கியமான பணி என்னென்னா இந்த நாலு பேர்த்துக்கு வந்து என்னது தேர்தல் நடத்தக்கூடியது இவங்களோட பிரதான பணியாக இருக்குது.
அதுக்கப்புறம் மாநில தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டிலையும் மாநில தேர்தல் ஆணையம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மாநில தேர்தல் ஆணையம் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா பாஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களோட மிக முக்கியமான பணி என்ன அப்படின்னா உள்ளாட்சி நிர்வாகத்துக்கு, அதாவது நம்ம சொல்லக்கூடிய நகராட்சி, மாநகராட்சி, கிராமம் அந்த மாதிரி பாடிஸ், லோக்கல் பாடிஸ்க்கு வந்து என்னென்னா எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுறது தான் இவங்களோட மிக முக்கியமான பணி. இவங்க இந்த மாநில தேர்தல் ஆணையத்தை வந்து எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதன் பின் அதுக்கப்புறம் மாநிலத்தில் எப்போ முதல் தேர்தல் நடத்துகிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அக்டோபரில் வந்து முதல் உள்ளாட்சி தேர்தல் வந்து நடக்குது. ஸோ அப்போ தான் வந்து என்னென்னா இந்த மாநில மாநில தேர்தல் ஆணையம் வந்து இந்த தேர்தலை வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் சுதந்திரத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே நடைமுறையாக இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அப்பப்போ மக்கள் தொகை உயர்வதற்கு ஏற்ற மாதிரியும் காலநிலைகளுக்கு ஏற்பவும் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து கொண்டு வருவாங்க. அதில் சில விஷயங்கள் மட்டும் நாங்கள் நோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அறுபத்தொன்னாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொண்டு வராங்க. ஸோ இந்த சட்ட திருத்தத்தில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஓட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஏஜ் மினிமம் இருபத்தொன்று கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இதை என்ன பண்ணுறாங்கன்னா பதினெட்டாக வந்து குறைக்கிறாங்க. அதன் பின்பு இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே என்னென்னா பதினெட்டு வயசு நிரம்பி இருந்துச்சுன்னா நம்ம இந்திய தேர்தல் ஆணையத்தில் வந்து நம்ம வாக்காளராக பதிவு பண்ணிட்டு நம்ம ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வந்து ஓட் போட முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து மிஷினில் ஓட்டு போடும். மோஸ்ட்லி வந்து லோக்சபா எலெக்ஷனு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் எலெக்ஷன் எல்லாமே வந்து என்னென்னா நம்ம இவிஎம் மிஷின் சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வந்து ஓட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மிஷினில் ஓட் பண்ணுவோம். இது எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் முதல் முறையாக கேரளாவில் பரவூர் அப்படிங்கிற இடத்துல நடந்த தேர்தலில் தான் வந்து இதை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி மூணில் வந்து பை எலெக்ஷன்ஸில் வந்து கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி நாலில் இந்தியா ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் நடந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு வந்து இதை இன்ட்ரு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு முக்கியமான சீர்திருத்தம் அப்படின்னா எதை சொல்லலாம்னா இந்த விவிபேட் மிஷினை வந்து சொல்லலாம். விவிபேட் மிஷின் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அந்த இவிஎம் மிஷினில் நிறைய சின்னங்கள் இருக்கும், ஓட்டு போடுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம அது நிறைய கான்ட்ரவர்சியில் வரும். நம்ம போ ஓட்டு வந்து மாற்றி போட்டாங்க, இல்லை மிஷினை தொட்டால் வந்து வேற ஒரு சின்னத்துக்கு வந்து ஓட்டு போலாகுது அப்படின்லாம் நிறைய கான்ட்ரவர்சியில் வந்துச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம போடுற ஓட்டு நம்ம விருப்பப்படுற கேண்டிடேட்டுக்கு தான் போகுதா, அந்த கட்சிக்கு தான் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓட் பண்ணதுக்கப்புறம் அதை வெரிஃபை பண்ணுறதுக்காக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க.
அந்த சிஸ்டம் தான் என்னென்னா விவிபேட்டு. அதுக்கான ஃபுல் அப்ரிவேஷன் என்னென்னா voter verified paper audit trail. அதாவது என்னென்னா நம்ம இவிஎம் மிஷின் பக்கம் இருக்குங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும், அதாவது ஒரு கண்ணாடி இது மாதிரி இருக்கும். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களோ அந்த சின்னத்தை காட்டும். ஓகேங்களா? காட்டிட்டு அந்த பேப்பர் எல்லாமே துண்டு துண்டு துண்டாக சின்ன சின்னதாக எல்லாமே கட் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து யார் யார் ஓட்டு போட்டிருக்காங்க, எந்த சின்னத்துக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால் அந்த பேப்பரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட் பண்ணி போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து என்னென்னா விவிபேட் மிஷின் தேவை. ஓகேங்களா? இது எப்போ இன்ட்ரோ பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் போஸ்டல் ஓட்டு, அதாவது தபால் வாக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது யாராவது அரசு பணியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எலெக்ஷன் டியூட்டி போட்டிருக்கலாம், இல்லைன்னா வர முடியாத சூழல் உருவாக்கலாம். ஸோ அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணலான்னா நீங்கள் தபால் ஓட்டு வந்து போடலாம் உங்கள் தொகுதிக்குன்னு. அப்போ நீங்கள் எந்த தொகுதியில் வாக்காளராக இருக்கீங்களோ அந்த தொகுதியில் யாரெல்லாம் வேட்பாளராக இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க பெயர் பொறிச்சு சின்னம் பொறிச்சு உங்களுக்கு சீட் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் யாருக்கு விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு வந்து ஓட் பண்ணி நீங்கள் தபால் அனுப்பலாம். ஸோ அது வந்து தபால் வாக்காக கணக்கெடுத்து அதை ஓட் கவுண்டிங்கில் கால்குலேட் பண்ணிக்குவாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி மூணில் வந்து என்னென்னா ப்ராக்ஸி ஓட்டுன்னு சொல்லி கொண்டு வராங்க. அதாவது பதிலி வாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பதிலி வாக்கு அப்படின்னா என்னென்னா, அதாவது இந்திய இராணுவத்தில் அல்லது வந்து பாதுகாப்பு படையில் யாராவது ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா சில நேரங்கள் அவங்களுக்கு அவங்க அவங்களால எலெக்ஷனுக்கு வர முடியாது. ஸோ அப்போ என்னென்னா அவங்க தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராக்ஸி ஓட்டு வந்து கொண்டு வந்தாங்க. அவங்க சார்பாக அவங்க ஃபேமிலியில் பிளட் ரிலேஷன் யாராவது வந்து என்னென்னா ஓட் போட முடியும். ஸோ அதுதான் வந்து ப்ராக்ஸி ஓட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் அதாவது என்ஆர்ஐ ஓட்டு, அதாவது வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய இந்தியர்கள் யாராவது ஓட் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் இவங்க இந்த என்ஆர்ஐ மெத்தடை யூஸ் பண்ணி ஓட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தேர்தல் பத்திரம் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது எந்த நீங்கள் மாநில கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது வந்து தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, யாராவது உங்களுக்கு வந்து டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் இந்த தேர்தல் பத்திரம் மூலிமா ஸ்டேட் பேங்க்கில் வந்து கொடுக்க முடியும். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து இந்த தேர்தல் பத்திரம் வந்து செல்லாது, இது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் அறிமுகப்படுத்தப்பட்ட நோட்டா. நோட்டா அப்படிங்கிறது நன் ஆஃப் the எபோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே உள்ள எதுவும் அல்ல அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னென்னா உங்களுக்கு அந்த எலெக்ஷனில் வந்து போட்டியிடுற கேண்டிடேட் யாருமே பிடிக்கல, எனக்கு ஓட் பண்ணதுக்கு யாருக்கு யாருக்கும் ஓட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த நோட்டா பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட ஜனநாயக கடமையான ஓட்டு போடுறதை நீங்கள் வந்து ஓட்டு போட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து சீர்திருத்தங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் ஏராளமான சீர்திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சென்டம் ஆப்போட SSC Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.